ஓகே, எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாமா மார்க்கெட் வாடிக்கையாளர் அனைவரையும் வரவேற்றவனாக. இன்னைக்கு இது வந்துட்டு நம்ம போன மாதத்துக்குரிய, அதாவது செப்டம்பர் மாதத்துக்குரிய அதிர்ஷ்டசாலிகளை தெரிவு செய்யறதுக்கான அவங்களுடைய அந்த கூப்பன் தான் இது. இந்த முறை நாங்கள் யாரை கூப்பிட்டுருக்கோம் சொன்னா, முகமது மென்ஷர் உரிமையாளர் தஸ்னீம் அவர்களை தான் இந்த மாதிரி நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். அதோட லங்கா பவர் உரிமையாளர் முஜீப் மஜான் அவங்களையும் கூப்பிட்டுருக்கோம். இதுல இருந்து தான் அதிர்ஷ்டசாலி மூணு பேர் தெரிவு செய்யப்பட போறாங்க. இதை உடைச்சிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னா, சரி. இதை நல்லா கலக்கிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இதுல இருந்து முதலாவது நல்லா குலுக்குங்க. குலுக்கி போட்டு இதை பார்க்காம
இன்றைய தின அதிர்ஷ்டசாலியை தெரிவு செய்வதற்காக முகமது பின் சார் உரிமையாளராகிய என்னை இவ்விடத்துக்கு அழைப்பு விடுத்த சமா மார்க்கெட் உரிமையாளரையும் விளித்துக் கொண்டு, அதோட நண்பன் முஜிப் அவர்களையும் விளித்து, இன்றைய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை தெரிவு செய்வதற்காக நாங்கள் தற்போது இந்த அதிர்ஷ்டத்தை குலுக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த அதிர்ஷ்டம் இன்னும் ஒரு நிமிடத்தில் அதிர்ஷ்டசாலி யார் என்பது உங்களுக்கு காண்பிக்கப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த அதிர்ஷ்டத்தின் சொந்தக்காரர் யார் என்பதை பார்ப்போம். முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்கிறார். முதலாவது
முதலாவது அதிர்ஷ்டசாலி 10,000 ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அந்த அதிர்ஷ்டசாலி யாரென்று பார்ப்போம். 10,000 ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி அப்படி கொண்டு காட்டுங்க. என் ஹமூதி, என் ஹமூதி, SM road, Maruthamunai. இவருக்கு தான் முதலாவது அதிர்ஷ்டசாலி.
நமது
இவருக்கும் ஒன்று, இவருக்கும் ரெண்டு மூணு கணக்கு இருக்குது. பாப்போமே, அது அதிர்ஷ்டம் வருகிறதா இல்லையான்றது. சரி, வேற துண்டு இதுக்குள்ள என்ன? ரெண்டு மூணு துண்டு.
எனது ரோட்டை சேர்ந்தவருக்கு தான் விழுந்திருக்கிறது முதலாவது அதிர்ஷ்டம்.
ரோட்டை சேர்ந்தவருக்கு.
ரோட்டை சேர்ந்தவருக்கு.
கொஞ்சம் மங்கள போயிடும் உங்களுக்கு.
கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருக்கு. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் என்று பார்ப்போம்.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி 5000 ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் அந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலி, இரண்டாம் அதிர்ஷ்டசாலி அவசரத்துக்கு வராது.
இன்றைய அதிர்ஷ்டத்தை அள்ளிச் செல்வதற்காக எதிர்பார்த்து வந்த வாடிக்கையாளர்கள் நிறைந்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த ஷோப்புக்குள்ள அங்கால சைட்லயும் இருக்கிறாங்க, பின்னுக்கு இருக்கிறாங்க.
சரி, இரண்டாம் அதிர்ஷ்டசாலி.
நிறைந்த வாடிக்கையாளர்களை கொண்ட
இரண்டாம் அதிர்ஷ்டசாலி அஸ்ஸா ஜைனப், அஸ்ஸா ஜைனப் என்று சொல்லி ஒரு அதிர்ஷ்டசாலி விழுந்திருக்கு. அவங்க ஊர் போடல. அஸ்ஸா ஜைனப். இது உங்களுக்கு வந்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி 5000 ரூபாய் பண பரிசு வெல்ல போகும் அந்த ரெண்டாவது. மூணாவது அதிர்ஷ்டசாலி நீங்கள்.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி, ஒரு கிஃப்ட் வவுச்சர் ஒன்று கொடுப்போம். அது யாரு என்று பார்ப்போமே. மூணாவது அதிர்ஷ்டசாலி.
அது நானாக இருக்கக்கூடாதா? பாப்போம்.
சரி, மூணாவது அதிர்ஷ்டசாலி முகமது மென்ஷியார் உரிமையாளர் தஸ்லிம் அங்க வாராங்களா என்று பார்ப்போம். மூணாவது அதிர்ஷ்டசாலி ஏ ஆரிஷ் அத்தீஃப், SM road, Maruthamunai. அதுவும் SM road.
SM ரோடை சேர்ந்த இரண்டு பேருக்கு. ஆகவே நான் வந்து SM ரோட்ல தவற விடப்பட்டிருக்கிறோம்.
SM ரோட்ல இருக்க இவங்க வந்துகிட்டு இல்ல. இவங்க மூணு பேரை நாங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம்டா, கால் பண்ணி இவங்களோட அதிர்ஷ்டத்தை எப்போ பெறணும்னு சொல்லி நாங்க இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பரிசு பொருள் எடுத்து போனாங்கடா. சரி, அதே போல முகமது மென்ஸ்வேர் உரிமையாளர் என்ன செய்யறாருன்னு ஒவ்வொரு நாளும் அவர் ஒஃபர்ல எல்லாம் ஒஃபர்ல அவரை கொடுக்க, அது ஆடவர்களுக்கான ஆடையகம் மென்ஸ்வேர் முகமது மென்ஸ்வேர் வந்துட்டு அவங்கள அதிகம் ஆஃபர் கொஞ்சம்
இவரான ஒஃபர்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வாரத்திலே நாங்கள் ஒரு பாரி ஆஃபர் ஒன்றை திட்டமிட்டிருக்கிறோம். அந்த ஆஃபர் மக்கள் மத்தியில வந்தடையும். ஆகவே எல்லோரும் அங்கே வருகை வந்து நம்பி வாங்க அள்ளிக்கு போங்க என்று அடிக்கடி சொல்வது போன்று முகமது மென்ஸ்வேருக்கு நாடி வாங்க நம்பி வாங்க நீங்க அள்ளி செல்லலாம், குறைந்த விலையில் நிறைந்த மனதுடன் செல்லலாம். அதே போன்று சமா மார்க்கெட்டிலும் உண்மையிலேயே இவர் கொழும்பில பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு. இவர் கடையில பர்ச்சேஸ் பண்றது குறைந்த விலையில் நிறைய சாமான்களை இவர் தந்து அனுப்புறார். உண்மையிலே சமா மார்க்கெட்டையும் நாங்கள் சந்தர்ப்பத்தில் நினைவூட்டிக் கொள்கிறோம். இன்றைய அதிர்ஷ்டசாலிகளே எனது ரோட்டை சேர்ந்த இரண்டு பேர் அதிர்ஷ்டசாலிகளாக வந்திருக்காங்க.
மூன்று
ஒரு அதிர்ஷ்டசாலி வேறு நபராக இருக்கிறாங்க.
ஓகே.
அந்த அதிர்ஷ்டசாலிகளையும் வாழ்த்தி சமா மார்க்கெட்டையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஓகே, இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்குரிய அழைப்பு வரும். இன்ஷா அல்லாஹ் அது பிறகு இவங்களுக்குரிய பரிசில் வழங்கப்படும். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொடுங்க, ஃபினிஷ்.